கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதரர் சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித யோவான் ஒரு கட்டளையாக, அன்பு கட்டளையாக இந்த வாக்கை நமக்கு கொடுக்கிறார். ஒவ்வொருவரும் குடும்பத்திலே நல்ல அன்போடும் சகோதரத்துவத்தோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதனால் வரை? நம்முடைய சொத்து விவரம் நமக்கு தெரியாத வரை, நமக்கென்று தனிப்பட்ட குடும்பம் என்று நாம் பிரியாத வரை, நம்முடைய உறவிலே எந்த கலகமும் கலக்கமும் இல்லாமல் உண்மையான அன்போடு நாம் ஒவ்வொரு நாளும் பயணிக்கிறோம். ஆனால் என்றைக்கு என்னுடைய குடும்பம் என்று நாம் நம் மொத்த குடும்பத்திலிருந்து பிரிய தொடங்குகிறோமோ, என்னுடைய சுய தொழில், என்னுடைய சுய வேலை, என்னுடைய சம்பாத்தியம் என்று வரும் பொழுதே என்னுடைய சொத்து என்று அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்ல தொடங்குகிறோம். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பது உண்மையாயிருந்தால் இந்த சொத்திற்காக தயவு செய்து சகோதரத்துவத்தை இழந்து விடாதீர்கள். இந்த பணத்திற்காக உங்களுடைய சகோதரிகளை சகோதரர்களை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள். கடவுளிடம் நாம் அன்பு செலுத்துவது உண்மை என்றால் நம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். அந்த அன்புக்கு இணையாக எதுவுமே நாம் கொடுக்க முடியாது. தயவு செய்து இது நாள் வரை ஏதாவது இது போன்ற ஒரு சொத்து சம்பந்தமான ஒரு பண சம்பந்தமான காரியத்தின் மூலமாக, இல்லை பண மாற்றத்தின் காரணமாக நீங்கள் பேசாமல் சண்டையிட்டு சமாதான குறைவோடு இருந்தீர்களானால் தயவு செய்து இன்று கடவுளின் பாதத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். கடவுள் நிச்சயமாகவே உங்களை மன்னிப்பார். நீங்கள் கடவுளின் மன்னிப்பை பெற்று, கடவுளின் கரங்களிலிருந்து சமாதானத்தை பெற்று, கடவுள் கொடுக்கிற சமாதானத்தோடு நீங்கள் சென்று உங்கள் சகோதர சகோதரிகளிடம் சமாதானத்தை சொல்லுங்கள். நிச்சயமாகவே அங்கு சமாதானம் உண்டாகும். ஆவியானவர் உங்கள் இருவர் மத்தியிலும் இருந்து உங்களுடைய உண்மையான அன்பை அவர் பிரதிபலிப்பார். உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறேன் என்பதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் சாட்சியாய் இருந்து கடவுளை நீங்கள் உயர்த்துங்கள். அதற்கேற்ற ஆசீரை கடவுள் இரட்டிப்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்களை பார்க்கிற மற்ற நபர்கள், உங்கள் உறவினர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள் உங்களை ஒரு சாட்சியாக பார்த்து அவர்களும் மனம் மாறுவார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு மாற்றத்தை உங்கள் உள்ளத்திலே கொண்டு வாருங்கள். அதற்குரிய பலனை இன்றே நீங்கள் காண்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே நாங்கள் எப்பொழுதும் கடவுளுக்கு உண்மையான அன்பை செலுத்துவது போலவே எங்கள் உறவினர்களுக்கும் சகோதர சகோதரிகளிடத்திற்கும் உண்மையான அன்பை காட்டி உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு மாற்றத்தை கடவுள் நம் உள்ளத்திலே வைத்து விட்டார். ஆகவே அந்த மாற்றத்தோடு இன்று சமாதானத்தோடு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் மேற்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தாரோடு இணையுங்கள். கடவுள் அதற்குரிய ஆசீரை உங்கள் ஒவ்வொருவருக்கும் இரட்டிப்பாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.